என்ன இருக்கு?
யார் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டான். பிடிச்ச மீனை பாருங்க, அப்படியே போட்டு மீன் பிடிச்சிருக்கான் அம்மா. ஆஹா இல்லை போனே, நீ போனே போனே, இது பெருசு தூக்கணும், வெளியே போகணும் வெளியே போகணும். அக்கா அக்கா போடணும்.
ஆள் தேத்த ஆள் தேத்தனா
இல்லடா இல்லடா பெருசுடா கொலை ஓடி
கீழே கீழே எடுத்துட்டு ஓடுறா,
எடுத்துடுறா.
எடுத்துட்டு ஓடுறாங்க.
டீசர்ல ஓடிக்குது.
அத டீசல் எடுத்து
இல்லடா பெருசுடா பெருசுடா, சிவப்பு கொண்டடா சிவப்பு கொண்டடா வாடா.
என்ன இல்லடா, சிவப்பு கலர்ல பாஞ்சு கிலோ
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கேயும் வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா தூண்டி போடுறதுக்காண்டி நம்ம வந்து எப்பயும் போல் தொண்டி சைடு வந்திருக்காங்க. மறக்காம இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு தாண்டி போயிட்டு இருக்கோம் பாருங்க. டோல்கேட் தாண்டி நம்ம வந்துட்டோம் ஏஆர் ஸ்குவாட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் கொண்ட குழு வந்துருக்கான். நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் போயிருக்காங்க முன்னாடி. நானு நம்ம சுரேஷ் வேற இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்துருக்கோம். ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக கம்மாய்க்கு வந்துட்டோம். மூணு பஞ்ச பாண்டவர்களை கூப்பிட்டு வந்திருக்கோம். பூரா அவட்டமாக இருக்குது. நம்ம மேலே தான் போட போகிறோம். நம்ம
நீயே பெரிய வட்டம்டா.
வேண்டாம் கட்டுனே
ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா துண்டியோட வந்துட்டு புழுவை கோர்க்க போகிறோம். நம்ம வந்து புழு நல்லா என்ன நல்லா உள்ளே போடுனே.
வீடியோ.
தொங்குல தானே போட்டிருக்க.
அதனால பண்ணிட்டு இருக்கான் இல்லை வந்து அதனால பண்ணிட்டு
ஆழத்தை கம்மின்ட்டு போனேன், எடுத்துகிட்டு போனேன். இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ண ஆழத்தை.
காலையில சொல்லியிருக்கு. டேய் டேய் முறை அடிக்கிறா
இரு இரு பொறுமையா இரு.
அருண விராமி அருணா
ம் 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 அந்த நான் கடிக்குதுடா.
என்னடா
அது சின்ன குஞ்சுடா வர்றா. சுரேஷ் தூண்டியை போடுறான். பக்கத்தில் ஒரு சாலத்தில் நல்லா ஏற்று நல்லா ஏற்று நல்லா என்ன ஏற்று என்ன
ஆமா
ஏ அருணே,
ஏற்று அப்படி போடு. இரு இரு நல்லா போடுறான். தொங்கு விழுகிறாது. ரெண்டு மீன் இழுத்தா அப்புறம் மீன் கடிக்கும். இருடா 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 சொல்ல முடியலடா, அவசரப்படாதடா.
டேய் கொஞ்சம் மேலே பறக்குறா, சுத்தி போட்டுருக்குறா, மீன் போடு மாட்டிட்டுறா.
டேய் சுரேஷ் இல்லடா பெருசுடா
டேய் சுரேஷ், டேய் டேய் மெதுவாடா. இர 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 இர
சொல்லடா சுரேஷ் கரையில் போடானே. இரு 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 நரம்பு சிக்கிறேன். ஃபஸ்ட்டு மீன் சுரேஷ் போட்டாங்க.
இர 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 இர
இதை கிடக்குன்னு ஆமே அண்ணே இங்கனுக்குள்ளே போனேன்.
அது பண்ணல, அதுவா சுத்துது.
படியில் உடனே கருத்துனே படியில் உடனே மாறதானே.
கீழே
இரு நான் இரு நரம்பு இரு மீனை கழட்டு மீனை
நான் எதுவும் பண்ணலடா, மீன் துள்ளுதுடா.
எப்படி இருடா இருடா ரசம்.
கழட்டு மீனை கழட்டுறா.
கீழே வச்சு மீனை கழிக்கிறது கிடையாது.
மீனை கழட்டிட்டு தானே அப்புறம் எடுக்கணும். படியில் பொண்ணு ஆழத்தை ஏற்றுறேன் நல்லா வானு.
நான் மகானே தூண்டியை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு கிட்ட
நீ அடுத்து அடுத்து இந்த எல்லா மீனுக்குள்ள பொண்ணுங்க.
என்னடா ஏய் மீன் விடாம டம்னு அடிக்கிறா.
ம் நல்லா கழட்டு.
அருணே லைட்டா வந்து
ம் பைக்கில் போடு போடு எல்லாம் போடு. நீ போடுறா படித்துற பாண்டி.
இல்லை, ஏன் பக்கம் வரான்டா.
நீ ஒரு மீன் பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அடிக்கு
அதுக்கு இல்லடா, சிக்கிறதுடா. நான் மீன் ரெண்டு பக்கம் போடுவீங்க. மீன் இந்த சைடு வருதா?
எனக்கு இந்த பக்கம் தான் வரான்.
தற்கொலை ரெடியாக இரு, நல்லா உள்ளே போடுறான். இரு இரு சின்ன மீனை போட மாட்டேன். இரு இல்லைடா கலை பெரிய கண்டா பெரிய கண்டா பெரிய. இவனுக்கு தான் எங்களுக்குள்ளே கடிக்குது. உங்களுக்குள்ளே போட்டு பிடிக்கணும்னா பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை,
இவனுக்குள்ளே போகிற அபராதம் அவன் போட்ட இடத்துல
அதை பார்த்தியா?
தற்கொலை மணி எனக்கு நல்லா கடிக்குது.
மொத்த மீன்டா
எனக்கு கழட்டி உள்ளே போட்டு எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க.
வழுக்குதுடா.
ஏய் இல்லை இல்லை என்ன உனக்கு சின்ன சின்னதாக கடிக்குது?
நாளைக்கு எத்தனை இருக்குல்ல?
ஆளுக்கு ஏதாவது நீ
நாளைக்கு டேய் சுரேஷ் இங்க வர்றது ப்ரோ
ஆமாம் தரையில் இன்னும் ஏற்றணும்டா.
ப்ரோ முரட்டு கொண்டோம் ப்ரோ.
ஆழத்தை ஏற்றுறா என்ன என்ன ஏற்றுறா என்ன ஏற்றுறா உனக்கு கடிக்கும்டா.
சரியான மீன்.
என்ன ஏற்றுறா? ம் ஆழத்தை ஏற்றி போடணும்.
நானே கம்மியாக தான் வச்சிருக்கேன்.
படியில் கீழே கிடக்குனே. சுரேஷ் இப்படி போட்டிருந்தேன். ஆனால் ரெண்டு பேரும் நெட்டு குச்சி வச்சிருக்கேன். அவன் தான் சின்ன குச்சி வச்சிருக்கேன். என்ன ரெடியாக இருந்தேன் நானே.
அதான்டா அவன்கிட்ட வந்து சிக்க போகுது.
இல்லை இல்லை சிக்காது சிக்காது. நீ போடுறான் அவளை.
ஆ அவன் சிக்கிறே வருது.
இல்லைனே இல்லைனே மகானே இல்லைனே நீ இல்லைனே அடி இல்லைனே மாட்டிக்கிச்சுனே இல்லைனே நீ அண்ணே இல்லைனே வந்துடுனே.
இது வேற
நெத்திலி கண்ட காட்டுனே கோக்கண்டை இரா மாப்பிள
இல்லையா? ஏய் செம்மையா இருக்கு.
இது சார் இல்ல சொல்றா.
மாப்பிள இங்கே பாரு. இல்லைடா மாப்பிள இல்லைடா. ஆ ரொம்ப நேரம் இப்போ தான் ஃபஸ்ட்டு மீன் இழுக்கிறேன். இந்த
இந்த தூண்டில வந்து நட்ட இதை விட்டுறா இல்ல காட்டு
ஆ விட்டுரு. உள்ள விட்டுறான்னு சொல்லாத. திட்டுவா மீன் உள்ள விட்டுறான்னு சொல்லாத, திட்டுவாங்க.
என்னடா ஏன் சொல்லிடுறாங்க.
ம் சரி உள்ள செத்து திட்டுவாங்க. நீ என்னடா பண்ணுற?
புழு இருக்கிறது பெரிய விஷயம்.
வலிக்குதுடா.
டேய் நீங்க எடுத்தாங்கடா புழுவை.
எங்கால் தீயாக இருப்பாங்கல்ல. கழட்டி உள்ள விட்றான்.
ஆனா இந்த குச்சி கை வலி துண்டு எடுக்குது.
உள்ள விடு. இந்த இருக்கு ஒரு புழு. வீணாக்காதீங்க. ஒரு புழு முக்கியமான புழு. இப்போ அப்புறம் கடிச்சு ஆழத்தை ஏற்றுவோம்.
முக்கியமான புள்ளி.
நான் துசி தள்ளி வச்சுக்கணும் மகானே. ஓரத்தில் போகிறான் இங்கே போடுறான்.
வேண்டாம் ஒண்ணுங்க.
இங்கே இல்லைடா இல்லை இல்லைடா.
லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்கிறாங்க.
கலெக்டர் அது உள்ளே போகிறாப்பா.
இதை விடுது விடுது.
ஒரு மீன் கையில் வச்சிருக்கேன், ஒரு மீன் வச்சு வச்சிருக்கேன். இல்லைடா இல்லைடா டக்கு டக்குன்னு உள்ளே போகிறான்.
பாப்பிக்கலையா
நீ போடுற டக்குன்னு கீழே வச்சு போடுற டக்கு டக்குன்னு. சரி சேரா இந்த அல்ல மகானே.
டேய் இங்க ஏன்டா அப்படி தூண்டி வச்சிருக்கிற?
சுரேஷ் இரு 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 அவசரப்படாத. சின்ன கண்ணடா.
சொல்றா.
இல்லைடா டபுள்டா காட்டுறா. டபுளாண்டி சொல்லி இரு முள்ளு மாட்டிருக்கான்ல. டக்கு டக்குன்னு போடுறேன்.
முரட்டு கொண்டவா.
போடு போடு போடு. நீ என்னடா பண்ற? ஏ ஓனாண்டி புலவா, நீ என்ன பண்ற? டக்கு டக்குன்னு கழட்டி உள்ள ஓடு.
இருண்ணே இருண்ணே இருண்ணே, அந்த வாங்க
இன்னொன்று எடுத்துக்கிறேன்டா. இரு, ஒழுங்கா போட்டுருமா.
நீ என்னப்பா இன்னும் ஆழத்தை ஏற்று போவோம் சொல்ல கொஞ்சம் ஆழத்தை ஏற்று பண்ண கொஞ்சம். ம் ஆழம் தரையில் படியில் கிடக்குங்க.
அண்ணே அந்த கல்ல எடுங்க.
ஆ
இல்லை மூச்சுக்கிறியா அப்படியே?
இடம் என்னடா?
ஏய் இல்லை மீன் த தாறுமாறு அடிச்சிருக்கு. அப்படி நீ புழுவு மாத்திரம் தாண்டி இழுக்க முடியும்.
ஒரே ஒரு கட்டி நீ மாட்டி.
நல்லா போட்டு இல்லைடா லூசு போல.
இது யாரு சுரேஷ் போட்டோ மட்டும் அடிக்கிறா?
சுருளி சுரேஷ்னா சும்மா அப்புறம் இரா சுரேஷ் நல்லா போடுறான்.
என்ன கீழே கழட்டி தரியா?
ஆ ம் கழட்டிலாம் போட முடியும்.
கீழே கழட்டிடுவோமா?
இரா சுரேஷ் இல்லைடா.
பெருசு இழுக்க முடியும்.
என்னடா மஞ்சள் கலரில் வருது?
எஸ்எஸ் லேப்பிடா.
வெசஸ் சிலேபியா?
ம்
இல்லைடா நல்ல சிலேபி தானே கழட்டுறா. ஆள் வேற வரா டக்கு டக்குன்னு கழட்டு.
மாத்திரை மீனை வந்து இதை கடிக்காம போயிட்டாங்க.
கொஞ்சம் புது ஆளு போடுறாங்க.
ம் போடுனே நீ போடுனே போடுனே நீ போடுனே அடி இருனே நீனு.
எடுனே எடுனே இருனே
இழுத்துட்டு தானே போகுது.
ம் உனக்கு தூண்டியும் போடத்தில்ல ஒன்றும் போடத்தில்லண்ணே.
அண்ணே நீ எனக்கு தெரிஞ்சு ம் எனக்கு தெரிஞ்சு
ம் தூண்டியும் போடத்தில்ல ஒன்றும் போடத்தில்ல உனக்கெல்லாம். கழட்டு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க கழட்டு நீனு. ம் ம் இது
என்னோட டவுட்டு உனக்கு என்ன இது விட்டுருக்கீங்க? நரம்பு எங்கே விட்டுருக்கீங்க? நரம்பு எங்க விட்டுருக்கீங்க? ஏன்டா கைக்கு இழுத்து ரொம்ப நரம்பு தான் அது
இந்த மேலே ஏற்றி போ.
பார்க்குறேன்.
புழு சொல்லு, ஒன்றும் ரியாக்ஷன் இல்லை.
இல்லைடா இல்லைடா இல்லைடா.
இல்லடா
இப்போ ஏன்டா மேலே மேலே தூக்குற?
கீழே இல்லடா.
கீழே
ஒரு மீன் ஓடிடும்டி கூட்டமாக வந்து அப்புறம் உட்காந்து.
அப்புறம் சொல்லிடுறேன், வெளியே போட்டு அடிக்கிறாங்கடா.
ம் அடிக்கிறாடா மாப்பிள்ள போகிறான் மாப்பிள்ள. இது
இழுக்கிறதுக்கு வசதி இல்லை. இங்கிட்டு இது இங்கிட்டு இது
இல்லை நீ அங்கேயே போடுறியா?
இல்லைன்னா நீங்கிட்டு வர்றியா? இங்கிட்டு வர்றியா?
ஆமாண்ணே அவனை எங்கிட்ட விட்டுருண்ணே. இவன் வாட்டில் மேலே தெரியானே. இங்கே தெரியுது மேலே தெரியுதே. போடது யாருண்ணே? நீ போடணே மகானே, ரெண்டு பேருமே போடுங்கண்ணே. சுரேஷ் நீ போடுறா, இழுத்துட்டே போதுற உனக்கு.
என்ன சொல்ற?
போடுறா. அடுத்த டபுள் இங்கிட்டு ஒரு டபுள். நீ போடணே நீ போடணே.
இருங்க.
ஒரு காலி நீ ஒரு மூணு. இது பெருசு தான்டா சுரேஷ். அதை ஒட்டியா உள்ள விட்டுறியா?
இந்த ஒரு கால் கிலோ
சின்னதை எடுத்து விட்டுல விட்டுரு.
அதுவாக கலந்துருச்சு.
சின்னதை மட்டும் உள்ள விட்டுரு.
நீ பெருசா விட்டடா எவ்வளோ
ம் அதான்டா.
இந்த சாக்கு வாங்கினியாடா?
ம்
உள்ள விட்டுருக்காங்க.
குட்டியமானே ஓடி போச்சு.
ரொம்ப நீளமா இருக்கேன், ரொம்ப சுருக்கா இருக்கேன்.
ஆ நான் ரெடியாக இருந்தேன்.
அப்படிதானே இருக்கு.
போனேன் வாங்கண்ணே.
இல்லைண்ணே இருந்தேன்.
இல்லை போனே, நீ போனே போனுங்க. இது பெருசு தூக்கணும், வெளியே பண்ணு வெளியே பண்ணு. அக்கா அக்கா போடணும்.
என்னடா எருமை மாடு
எரும மாடு மாதிரி இருக்கா? ஏய் முள்ளு சுத்துறது கழட்டுன்னு பிடிங்க. யார் பார்த்தா கீழே வச்சு உடனே கீழே வச்சு உடனே கீழே வச்சு உடனே நமக்குண்ணே எப்படி இருங்க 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 இரு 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 இப்படி வச்சு அமுக்கணா அப்படி அமுக்கு.
கீழே வச்சு
ஏற்க பார்த்தீங்கன்னா ஒரு கையே பத்தலை. கொஞ்சம் நல்ல பின்னாடி போச்சுன்னா இழுத்துருங்க.
அருண் வாயோட பெரிய வாயா.
உள்ள போடு. இரு இரு இங்கே காணல. இரு அந்த பையன் அதில் மாப்பிள்ள அந்த கூசன் எடுத்துட்டான் மாப்பிள்ள.
ஏ அரும்
ஆ இருனே தவிர முடியாது மாப்பிள்ள. கூச வர்றா. டேய்
இரு இரு இரு.
அது போனால் இழுத்துக்கலாம்டா.
சும்மா இருடா, விட மாட்டேன்டா.
கூச வர்றா. அண்ணா இங்கே வேணும் இங்கே வேணும் இங்கே வேணும் கூச சரி சரி கூச மட்டும் தொடர தொடர தொடடா.
வாய வாயை மட்டும் தொடடா.
ஏன்டா சத்தம் எடுக்கிற?
அதெல்லாம் அப்படி புடி, நான் பிரச்சனை இல்லைடா.
இங்கே ஒன்றும் குச்சி கீழே வை. ம் தள்ள சிலேப்பி அது மாதிரி பத்து ரெண்டு இல்லை அவ்வளோ இல்லைடா. நீங்கள் கழட்டிட்டாப்புல பக்கத்துலேயே போடுறேன்.
அந்த பெரிய மீன் பெருசாக தானே கடிக்கும். பெருசு கடிக்குதுல்ல, அது தொங்கு, அது தொங்குக்குள்ள போட்ட விரா மீனே பெரிய மீன் இதாக இருந்தால் கடிக்கும்டா.
ம் நைட்டில் கடிக்கும். ஏ கடிக்குதுடா அப்புறம் சாக்கு.
நீ எவராச்சா கடிக்கிறா?
ஏ கடிக்குதுடா. டேய் டேய் பிரபு, டேய் பிரபு, டேய் பிரபு
இதை வச்சு அப்புறம் எழுப்பு. இது என்னடா தோண்டிலு? ப்ரோ நீ சும்மா இரு ப்ரோ, வேலை முடியாது.
கை தொட்டில். தி கட் ஆக்ஷன் ஆக்ஷன்.
ஏய் பாதி உடச்சு விடாத. மீன் மத்த மாட்டேங்கிறா.
பத்தாதுரி உனக்கு. அடியாடுறா
ப்ரோ அந்த தாமரை அந்த செடி கொடி பக்கத்துல தான் ப்ரோ மீன் வரும்.
திரும்ப தள்ளு ப்ரோ கொஞ்சம். நம்ம இழுக்க போறேன். இந்த டம்மி ஆகிட்ட வர வர ஒரு பெரிய மீன் எடுத்து அதோட சொல்லி முடிஞ்சு உனக்கு.
அதுக்கப்புறம் யாருமே பிடிக்கல.
அதுக்கப்புறம் நான் ஒரு டவுன் தானே.
டபுள் இழுத்தையா?
ம்
இங்கே போடுங்க ப்ரோ, நீ இங்கே பார்க்காம. இந்த ப்ரோ இரு ப்ரோ.
குட்டி மீன் வந்துருச்சு போலடா. அதான் பெரிய மீன் வராது.
இல்லைடா ஆழத்தை ஏற்றுறானே கொஞ்சம், ஆழத்தை ஏற்றுறானே கொஞ்சம்.
நீ வாய மூடுறா டேய், நீ வாய மூடுறா கொஞ்சம்.
இன்னும் எப்படி போடுறான்? இன்னும் விளாண்ட சுரேஷ் நின்றுட்டேன் மகான் எங்கன்னு விளாண்டு அண்ணே நீ வானே எங்கிட்டே வானே, இடம் மாறாதானே.
நீ அமைதியா கரெக்டாக தானே போட்டிருக்கேன். இது பிளேஸா வினோத் குற்ற குற்றத்தண்டு வந்துச்சுங்கிட்ட வரையா?
மே ம் பிளேஸு மாறி மாறி ம் மாறி மாறி போடக்கூடாது மாப்பிள்ளை. எங்கிட்ட இருந்து போடுவோம் மாப்பிள்ளை. நீ கூட்டத்தண்டி இப்படி உட்காந்து போடுறா, இடத்த மாற்றக்கூடாதுல. காலத்தை ஏற்று நல்லா ஏற்று. இன்னும் போடு, உனக்கு இன்னும் அடிக்கும்.
வீடியோ
மூஞ்சி போடு. ஏ சுரேஷ் அந்த அந்த கொமாய்க்கு போண்டா ஓரணிக்கு.
விட்டு ஓடியாந்துரும்.
அடே பெருசு பெருசா கடிக்குதுன்னே வாங்கல.
போயிட்டு நான் கூட ஓடிடுவேன். உன்னையெல்லாம் யோசிச்சு பாரு.
ஏன்டா புடிச்சு
இல்ல பனை மரத்துல இருந்து கட்டி வச்சுட்டு இருந்த மஞ்சள் துண்டு வச்சு கட்டியிருப்பாங்க உன்னையெல்லாம். இல்ல புடிச்சு விட்டு முப்பாடிட்டு போயிடுறேன் ப்ரோ.
இல்ல
நீ குத்தி எடுத்துருக்க ப்ரோ, அங்கே ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்கேன் போங்க.
இவன் தான் மாட்டுவா.
வினோத் மீன் இழுத்து நூறுவாச்சு.
சுரேஷ் குட்டி மீன்லாம்
குட்டி மீன்
பெருசுடா.
பெருசுதான்டா.
சரி அந்த சிலுக்கு.
ரெண்டு பேர்த்தையும் கடிக்குது. எவன் சிலுக்குதுன்னு பார்ப்பான். எவன் சிலுக்குடா, எவன் ஃபர்ஸ்ட் சிலுக்குறானா அவன் தான்டா சிலுக்கு.
எடுத்துடா
இல்லடா
ஆஹா
சொல்லுக்குடா.
சிலுக்குடா, மீன் இழுக்கல.
ஏய் கலச்சுட்டான்டா ஏன்
ஓம் நாயகனா இருந்துச்சேன்.
வானே நீ எட்டி போடுனே, ஆழத்தை ஏத்திட்டு கொஞ்சம்.
ம்
ஏ ஆள் தேத்த ஆள் தேத்தலாம்.
போட்டுல
இல்லடா இல்லடா பெருசுடா கொலை ஓடு.
கீழே கீழே போயிடா. எடுத்துட்டு ஓடுறா பாப்பா எடுத்துடுறா.
டீசல்ல ஓடிக்குது.
அட டீசல் எடுத்துடா. நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் பல்ல பல்ல.
நல்ல பெரிய சிலேபி காசு கடிக்க இருக்கு. கீழே விட ஆள் பார்க்குறாடா, ஆள் பார்க்குறாடா, கீழே வச்சு போடுறா.
இது மாதிரி தப்பு ப்ரோ.
நீ பக்கத்துல ஆனு தெரியுது மீன் ஊரா. இங்கே ரெண்டு பேரும் உட்காந்துருக்காத மாதிரி.
இங்கே இல்லை அதை மாட்டி பாரு, இங்கே மாட்டி.
நல்ல மாட்டு. ஏய் இவனுக்கு வந்துருச்சு ராசிபுரா.
இர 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 கையில் மாட்டிருக்கான்டா.
இரு இரு எடுத்துங்க.
இந்த சைடு விளக்கு வந்தா
இங்க இருடா முதல்ல நான் மாத்திரை இருக்கேன்டா. ஐயோ அதனால என்னமோ சொல்லுவியடா,
ம்
ராஜா நீ ஓட்டுக்கு வா.
என்னமோ சொல்லுவியே.
ஓடத்துக்கு வாடா.
எடா இருடா கையடா.
ஏய் மாட்டிக்கிச்சுடா உங்களை. அண்ணே அண்ணே மேலே இழுத்தோடனே இப்படி இப்படி போனே பாத்தியா ஒரு போஸு.
சோடி சோடி விடுவோமா?
ஏய் உள்ள போடுறான்
அவன் எடுத்து தொடங்கிட்டு வாடாங்கிட்டு ஒன்று நல்லா பிடிச்சோட வெளியே கொண்டு வர முடியுமா? எடுத்து வச்சுக்கோங்க பக்கத்துல. இங்க பாருங்க பாத்து
எனக்கு நான் நல்லா பிடிச்சிட்டேன். பார்த்து பறந்து
சுரேஷ்.
ம்
சரி ரெண்டே சொல்லி விடுங்க, அந்த கம்மாயில சொல்லி விடுங்க.
சரி நீ எதுக்கு வாய் வைக்க? நீ எதுக்கு இருக்க?
அந்த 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 கம்மாய்க்கு போங்க.
நாங்களாச்சும் அவனா சின்ன சின்ன மீன், நீ எதுக்கு இருக்க?
டேய் எனக்கு தெரியாதாடா, நான் பார்த்து சொல்லுவேன்டா பெரிய மீனா சின்ன மீனானு.
ப்ரோ மீன் ப்ரோ என்ன ப்ரோ தூண்டி தீண்டி பார்க்க
இப்போல்லாம் அரிசி போட்டோம்னா அரிசி தின்ட்டு ஓடிடுவாங்க, இருக்க அரிசிங்க ரோஹிந்தான் சொல்லி கிளம்பிடுவாங்க.
நீ நீ கிளம்பி விடு அண்ணா.
அடியிலே கிடக்குடா ஜொருன்னு இதுமனே.
நீ இங்கிட்ட ஓட சொல்லிச்சு, இவனுக்கு போயிடுச்சுடா உன் மீன் ஊரா.
டேய் நான் அடிச்சு விடுவேன்டா, கடிக்க விட்டுறேன்டா, புழு விட்டு கடிக்க விடுவேன் சோனியா.
அதே எடுத்து விட்டு வந்தான்
சொன்ன முத்தா போச்சா?
போச்சா? என் இடம் போச்சா?
ஓ முடிச்சு ஓ முடிச்சு ஓடத்தை முடிச்சுட்டியா பார்த்தியா? ஓடத்தை முடிச்சு ஒரு ராசி பூரா ஆகிட்டு போயிடுச்சு.
ஆ பிடிச்சி எனக்கே ஓடுறேன் பாரு.
சரி உங்க ரெண்டுத்தையும் இங்கிட்டு கழிச்சு விட்டு இவன் மட்டும் போட்டுக்கிறியா பாருங்க.
நானா சொன்னேன் எங்கிட்ட இருந்து நீ போடா போடா, நீ தான் கூப்பிட்ட.
நீ தான் நான் பண்ணேன்.
ஏய் இல்லடா தம்பி அடிச்சு விடுவேன்
சரி சுரேஷ் கிட்ட ராடா சுரேஷ்.
நடுவில் நான் அந்த பாறை நின்று போடுறேன்.
தம்பி. உங்க அம்மா
ஏய் அங்கே போற எட்டி போட்டேன்னா ஓடிட்டுடா.
இங்கடா இதுக்கு மேலே எங்கடா?
இன்னும் ஏத்துறா ஏத்துறா, இன்னும் கொஞ்சம் ஏத்திக்க.
ஆ போமாடா.
அருண் அருண்
இல்லை இல்லை
வருது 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 வருது.
என்ன எடுக்கிற?
வாயை பத்தியா
அது சும்மா கிடக்கு.
போடுற சுரேஷ் போட்டேன்னு கிடைக்கும். நீ அங்கே போக போக மீன் உள்ள ஓடிட்டுனா சுரேஷ்.
யார் நானா?
ம் இங்கே போகக்கூடாது. யுவராஜ் இடம் மாற போறான்டா சுரேஷ்.
ஆ
ம் இழுக்க போறியா?
Open the
நீ கீழே வைனே, கீழே வைனே, ஒன்று வைனே. இப்படி வைக்கக்கூடாது தெரியாது, ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கணும் எல்லாத்துக்கும்.
ராசிபுரம் எப்பறம் அந்த போயிடுச்சு சொல்றேனே. சுரேஷ் தெரியும் கடிக்க போகுது. கட் ஆக்ஷன். ஹீரோனி வந்துட்டாங்க.
விரா மீன் எப்படி தெரியுமா கடிக்கும்? அப்படியே அதை பிடிச்சி மெதுவா அப்படியே பரபரன்னு இழுத்துட்டு போயிடும்.
இல்லை இல்லை, இப்போ ஹீரோனி வர போகிறாங்க சைடில்.
விரா மீன்
ஹீரோனி, ஏய் ஜாக்கெட் மாட்டார் ஹீரோனி. ஏ
அவர் சோக்கர் வீடியோ சோக்கர்
ஹீரோயினி, அவர் ஹீரோ, அவர் வந்து ஹீரோட தம்பி. இருக்காரு, அவர் தான் ஹீரோட தம்பி.
அவர் போடுது.
ஹலோ, அந்த வட்டி வண்டுமுருகன் பேசுகிறேன்.
ஏய் ஏழு மணி வந்துச்சா?
போடுங்க ப்ரோ,
உள்ள போட்டு ப்ரோ.
என்ன என்ன
போடு ப்ரோ, நீ போடு ப்ரோ.
ஐயோ ஐயோ, அவன் பேச்ச கேட்கலாம் நல்ல.
பெருசா சடா. ஒரு ஜாப்புக்கு வந்தால் மீன் பிடிக்கிறது ஃபோன் பேசிட்டு இருக்கேன் அவரு. சுரேஷ் வந்துச்சு, ராசி ஒட்டிச்சா சுரேஷுக்கு.
அவன் பேசாத, நீ பேசுறதால போய்
ஜிங்கலக்கா
நைட்டு ரெண்டு மணிக்குள்ள யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்டா யுவராஜ்.
அவன் பொழுதன்னைக்கும் பேசுவானே.
ஆ யாரான்னு கேளு.
யாருக்குயா? ரெண்டு மணிக்கு
போ சுரேஷ் மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன்.
நான் ஃபோன் பண்றேன், வெயிட்டிங் வருது.
சும்மாவே கிடக்க மாட்டேன்.
முருகன் முருகன் இருக்காங்களா?
அப்ப நீ அது வரை நீ என்ன ஒண்ண அது வரை நீ என்ன ஒண்ண
நான் முருகன் இருக்கால, முருகனை போய் கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டிட்டு வந்தேன்.
ரெண்டு மணிக்கானே?
அப்ப ஆ ரெண்டு மணிக்கு நீ கதவை திறந்துச்சு, என்ன கதவை திறந்து போட்டு தூங்குறான், மாடு போயிருந்து கூப்பிடுறேன், வெயிட்டிங்ல வந்துச்சு.
ம். பேசிட்டு
சுரேஷ் முடிச்சுட்டாங்கடா உனக்கு.
எனக்கா போன்
அண்ணே புழு முணு முணு புழுவா போனேன் கொஞ்ச நேரம் ரெண்டுலையுமே, அப்போதானே மீன் வருமே. ஒட்டு புழு போடா அண்ணே, மகனே மாத்தினே.
ஐயோ சுரேஷ் அருணா பொய் சொல்லுவாங்கன்னா மகன் வந்து பொய்யே சொல்லாதா பொறுமை
யா யார் பேசுன வாளா?
ஆமா
அது சொல்லுது. அருண் பொய் சொன்னா கண்டிப்பா பொய் சொல்லுவானா, மகானே பொய்யே சொல்ல மாட்டான்.
நான் சொல்றதெல்லாம் பொய் தானே,
அருண் சொல்றது பூரா பாதி பொய். அது கேட்டுக்கோ, அருண் சொல்றதெல்லாம் பாதி பொய்,
உண்மை இருக்குல்லடா அதில். அந்த உண்மை
பாதி பொய்லாம் இல்ல,
அதுவே பொய் தான்.
இது நடமாடும் பொய் உலகம். அது மாதிரி இது என்னடா
சண்டே ஸ்பெஷல் மீன் பிடி.
என்னடா என்ன நம்ம சாப்பிட்டியா?
எவனு மை மீன் எடு.
ஏய் வழியில ஆ சாப்பிட்டியா?
டி
இது என்ன சொல்லுவா சொல்லு, வெளியில கேக்குது கேக்குறது.
ஏ ஆ மயிர் செல்லு செல்லு பேர் அதாலே மயிர் செல்லு.
ஏய் ப்ரோ யாராச்சும் மீன் எழுங்க ப்ரோ. ராசி ராசி
ஏ உனக்கு கடிக்குதுனே மகானே, உனக்கு கடிக்குதுனே. என்ன என்ன ரெடியா என்ன சுரேஷ்?
இது ப்ரோ பாண்டுடா.
நீ அங்கே போகாத, அங்கே போனா ஓடிடும்டா உள்ள.
நான் எங்கடா போறேன்? உள்ள நல்லா நிக்கிறேன்.
இங்கே போகிற வண்டியை போகிற ஓக்கால ஓடி விராமின்றான்
புழு புது புழு போறோம். மாட்டாம வந்து பேசட்டேன். யாரும் செத்தேன்.
விரா மீன் வராது அவனே, இது கடிக்கல வராது.
அதான் பார்த்தேன். போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் சேர்த்து லேட்டா வந்ததுக்கு அது தூங்கிச்சு.
மகானே. நம்மளோட அரிசியை போட்டுதான் ஆன, வேறு வழி இல்லை. படித்தடிக்கு வருவாங்க அரிசி.
இது யாராடா பேசுறது?
ஆ ஆமாம், இல்லை ரெண்டாயிரம் வரும்.
வாய்ஸ் ஒரு வாய்ஸ் வேற மாதிரி இருக்குடா.
அது இதில் போய் ஏஐயில் போட்டு பேசுகிறாங்க. ஹலோ இழுங்கண்ணே நீ ம்
இன்னொரு ஊர்னு இருக்கா? அது எங்க இருக்கு?
அதானே
அதெல்லாம் நான் வரமாட்டேன், அடி வாங்க விட்டுருவேன்.
இல்லை இல்லை, அது வேற ஒரு அந்த ஊரணிக்கு போக மாட்டான். இது தண்ணி வத்திருச்சு. இந்த காலேஜ் ஒரு இது.
ஆனந்தம் எங்கே இருக்காங்க?
அவங்க அறந்தாங்கி போயிட்டு இருக்காங்க தாண்டி தூண்டி ஓடுத்தேன்.
ஏன் அறந்தாங்க போறாங்களா?
சும்மா இருக்க மாட்டாங்களே. அந்த பிசி கார்த்தி இருக்காரு, சும்மா மாட்டார்.
உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போடா உள்ள போடா உள்ள போடா. பெரிய பந்தம்டா.
பெருசானே என்ன என்ன அவசரப்படாத, நல்லா போட்டு விடு. அதான் கடிச்சு உதறாங்க. ரெண்டு மூணு இடத்துல ரெண்டு மூணு பேரும் வந்துட்டாங்க இவளை. கால
உள்ள தூக்கிட்டாங்களா?
இல்லை இல்லை கடிக்கும், இல்லை கடிக்கும் கடிக்கும்.
இல்லடா.
துணியில அப்புறம் தூக்கலாம்.
அதே வர்றாங்க.
வந்துருச்சு வந்துருச்சு. ஆ காசு வாங்க.
ஏய் பாத்தி திருப்பி ராசி வந்தோடனே மாத்திரையா பாருங்க. ஏய் நீ ஸ்டிக்கை மாட்டிக்க மாப்பிள்ள.
வந்து மீன் பிடிக்க ஸ்ட்ரென்த்தோட வந்திருக்கு.
ஏய் ஹைட்டா போறான் அவன்.
இந்த வருஷம் பெரிய மீன் முடிச்சிருக்கீங்க. ப்ரோ என்ன மட்டும் பாரு. யா
இங்கே இருவன் போட்டோ கடிக்கிறது இருக்கியா சுரேஷ்? இல்லடா பெருசுடா பெருசு பெருசு. காலுக்கு ஆளுக்கு ஒரு பெருசு போட்டாங்களே.
இது பெருசுடா, ரொம்ப பெருசுடா.
போச்சுடா போச்சுடா போச்சுடா. எங்க வரீங்க? அப்படி எங்க
கலந்துருச்சா?
அது இழுத்து கரை கொண்டு வந்துடணும் மீனா.
பிடிச்சிடலாமா?
தர நைமணி தரனே மகானே. பாத்தியா நான் போனோடனே ராசி வந்துருச்சு.
இல்ல அதுக்கு
தடை அண்ணே குச்சி எங்கிட்ட தெளிவினே, அதை தாண்டக்கூடாது.
பண்றா.
அண்ணே கடிக்கணும், ஒன்று கடிக்க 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 கடிக்க. இல்லை இல்லை இழுக்கிறேன் இல்லை இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லை இல்லைடா இருறா இருறா பொறுமையா இருறா.
இல்லனே இல்லனே டேய் நீ உள்ள விடுறா.
நீ வைடா உள்ள.
ஸ்டிக்க டேய். அதே யுவராஜ் வந்து கடிக்கிறா. இருங்க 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 பாக்குறேன். பெருசாண்டா யுவராஜ். ஆ மித போதுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஊரணிக்கு வந்துட்டாங்க. இன்னொரு ஊரணிக்கு. அப்படி அந்த ஊரணியில் கொஞ்சம் கடை கொஞ்சம் கடை ஆழம் கம்மியாக நிற்க.
மித போதுமாடா?
புழு மட்டும் மாற்றி புழு மட்டும் மாற்றிக்க போடு. ஒரு ஆள் இங்கிட்டு எட்டி பண்ணு, இங்கிட்டு கோரையா வரல
ஏய் மீன் எங்கடா? மீன் எங்க?
அங்கே வச்சுருக்காங்க.
தண்ணியில போடா, வாங்கிட்டு வாடா போடா.
ஏய் நான் ஏறி ஏறி இறங்க முடியாதுண்ணே.
என்னடா அவன்?
அது தொங்கு அப்படி இழுத்தா அப்படி விழுவாரு. பொட்டுக்கு நாப்பில் இழுத்தா பொண்ணுக்கு குண்டியில் குண்டியில் ஊசி ஊற்றுன மாதிரி
ஏ ஏ இப்படிங்கிற
எப்படி இழுக்க?
வேறு இழுத்துட்டு போற.
அண்ணே
இல்லடா இல்லடா நீனு இல்லடா நீனு.
ஆ நான் இந்தா வந்துட்டேன். அவனு
இழுக்க சொல்றேன், நீ பாடுறா. சரி
கடிக்கிறா.
ம் அவன் எழுப்பேன் பாரு.
இல்லை இல்லை வெளியே கொண்டு வெளியே கொண்டு
அதானே சொன்னேன், இல்லடா தானே சொன்னேன். வேறு இங்கிட்ட ஒரு ஸ்லேபியை போட்டேன் அந்த பொண்டுல.
கொண்டு
வா சுரேஷ் என்னன்னு பார்த்துடலாம். இழுத்துட்டேன்னா
என்ன அது
சுண்டி ஒரு வெட்டி வெட்டி இழுக்கணும்.
மாட்டினா?
ம் இல்லடா அப்படி இல்லடா, இப்படி தான் சுண்டனு.
ஐயோ
சும்மா தூக்குடா, கீழே விழுகாது, தூக்கு. நீ போடுறா, நீ அங்கே போடுற.
அருண் நல்லா வாய்க்குள்ள வைக்கிறேன்.
மேலே எடுத்து உள்ள அமைக்க எடுமுல்ல.
புழுவை விட்டுரு.
ம் இந்த இந்த பையன் எனக்குள்ள தண்ணிக்குள்ள வைவே. மீன் செத்து போச்சுன்னா சோலி முடிச்சு நமக்கு. இன்னுக்குள்ள வை, இன்னுக்குள்ள வச்சுக்க. அவன் காலுக்கு பக்கத்தில் இங்கே தள்ள அடக்கி வை. நல்லா அந்த அந்த படத்தில் வை. ம் அப்படியே வை. போயிடாமடா.
இழுத்துக்கிட்டே போயிருமேடா.
டேய் நீ அங்கே பாடுறா. ம் அப்படி போடுறா. கோரை ஒட்டிய ரெடியாடுறா. போடுறா, கட்டுறா. அப்படி தானே போடணும், கோரையை ஒட்டியே போடணும்டா சுரேஷ்.
இப்போ புல்லு தெரிச்சுக்கிட்டு போகுது பாரு. இது பாத்தியா?
ம் கழட்டு போடு போடு, நீ போடு. பெருசுனே டவுளு.
சவுண்ட் ஒன்று மாட்டினதுக்கப்புறம் இன்னொன்று மாட்டி.
சுரேஷ் ஜண்டா போடுக்கிறியா? வா கடிக்குது, இங்கே வா ஜண்டா.
வா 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 அப்படின்னு.
எடுறாத நீ எடுங்கடாத பைய.
கழட்டு. ஏ பையன் இங்கே அங்கே வச்சுட்டு போடணும், திருப்பி எடுத்து எடுத்து வைக்க கூடாது. என்னோட சுரேஷ் விடு மீனை.
சுரேஷ் விட்டானா சுரேஷ் விட்டுருவேன் நக்கி.
விட மாட்டேன் விட மாட்டேன், போட்டுருவேன்.
அவனுக்கு தெரியும் விட மாட்டானு. மெண்டல்
இல்லை விட மாட்டேன், நல்லவனே. நீ எடுத்து இந்த கேப்பில் போடணும்.
புழு காலி வந்துருச்சு.
இல்லைடா
மெதுவாடா
பெருசுடா பெருசுடா, சிவப்பு கொண்டடா, சிவப்பு கொண்டடா வாடா,
என்ன இல்லை, சிவப்பு கலர்ல என்ன வருது?
சிவப்பு கொண்ட கழட்டுறா வாடா மண்டையா.
சுரேஷ் அந்த மாதிரி இருக்கு.
ஹலோ ஆ போயிட்டா பாரு.
நீ வேணா
அவ அவட்டண்டா. ஐயா போல ஐயா போல தாக்கிருச்சு அவட்ட.
எப்படா குத்துதுடா கையில.
தட்டே வந்து உட்காருது.
ஐயோ ஐயோ சேர்த்து போடுற வெள்ளத்தை.
அது டீஷர்ட் இல்லை இல்லை அவன் அந்த கருப்புல டிஷர்ட் கழட்டினா கண்டிப்பாக கடிக்கும் அவனுக்கு வந்து. அவன் அன்னைக்கு டிஷர்ட் போடாமல் தான் இழுத்தேன், அங்கே இழுத்தேன் அவன் கடிச்சு.
ம் கழுத்து பின்னால
ஆ கடிச்சு.
அந்த வந்து சுத்தி விட்டு
ஏய் மாப்பிள்ள ரெடியாடுறா.
இல்லடா
இல்லடா
நீ புழு விடுறா.
அங்கே மீன் நிற்கிதுடா நிறையா, இழுக்கத்து இல்லைண்ணே.
உங்களுக்கு மாதிரி இருக்காங்க.
ஆ மாப்பிள்ள பொண்டுல் மாப்பிள்ள
அவன் கடிக்கட மாட்டேன் நக்குடா.
வாய் ஒரு மாதிரியா போதுடா. ஏன்டா இங்கே பாரு, கிட்ட ஒருத்தர் இழுத்துட்டு வர. ஏன் மாப்பிள்ள வாய் ஏன் மாப்பிள்ள ஒரு மாதிரியா போகுது?
சுரேஷ் இழுக்கையில
டேய் டேய் கலெக்டரா உள்ள உள்ள மாட்டிக்கிறா, தொண்டையில் மாட்டிக்கிறேன்.
கல்ல தெரியாதா? வாய் மட்டும் குளிய கிளிய பேசுற.
அப்புறம் மீன் முள் கழட்டுறது மட்டும் பெரிய ஆள், மீன் பிடிக்கவே மாட்டாரு.
பெரிய மீன்
ம் இங்கிட்டு போடு, இங்கிட்டு போடு. நீ மானன் இழுத்துக்கிட்டு போகணுமா மீன்? ஒரு மீன் உள்ளுக்குள்ள. ஏ கடிக்குது. என்ன என்ன அண்ணே இழுத்து இழுத்து போச்சு. இல்லை டவுல்னே. ஏ மகாராஜா இந்த இருக்குல்ல பூரா மீன் நிற்கி. நீ டபுள் ஒரு ஒரு இடமா போட்டு இழுத்தா டபுள் டபுளாக இழுத்துட்டே இருக்கலாம். சுரேஷ் இந்த பையன் எடுத்துக்கிறா.
டேய் டேய் டேய்
ஏய் மீன் உள்ளுக்கு போதுடா, பையன் எடுத்துக்கிறா சுரேஷ்.
நீ போடா, சின்ன படிக்கிறது தான்டா, நோக்காடா வருது உனக்கு.
டேய் இறங்கி இறங்கி ஏற முடியாதுண்ணே, வெயிட்டு தூக்க முடியாதுண்ணே, அந்த வெயிட் ஓடுனே. இல்லைண்ணே சொல்லலையே.
ஏண்டா
ம் நாங்கள் அன்னைக்கு போட்டோம்லடா, எட்டி போடுவோம்ல.
இந்த வயசுக்குலாம் கடிக்குது.
கடிக்கலையா? கடிக்குதா?
அப்படியே உள்ளே ஓடுனேன் கையோட.
நீ என்னடா பண்ற?
போகுதுண்ணே, அண்ணே போகுது.
பிடிச்சி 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 கையோட உள்ளே போட்டுருந்தேன்.
அரைஞ்சுடி வாடா.
நீ என்னடா பண்ற? இழுத்து போடுறா.
கதிரிக்கு அப்படி மீன் கடிக்கு தானே கேட்பான்.
என்ன இருக்கு?
யார் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டான். பிடிச்ச மீனை பாருங்க, அப்படியே போட்டு மீன் பிடிச்சிருக்கான் அம்மா. ஆஹா இப்போ போட்டு தூக்கு நல்லா அலசி சாக்கு பைக்கில் வச்சா
தூக்கிட்டு போடு. கொஞ்சம் வடிடும், வை தண்ணி வடிடும் கொஞ்சம்
ஆ
இங்க விடா.
நேரத்துக்கு.
நல்ல மீன்.
ரோஸ்.